திருமூலரின் ஒரு பாடல் இன்று அது பொருத்தமாக இருக்கும். உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம். இது ரெண்டு வரிகள்தான். உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம். நமக்கு உடல் ஆலயம் போன்றது. இந்த ஆலயத்திலேதான் இறைவனாக உயிர் இருக்கிறது. உடல் முழுவதும் பரந்து இருக்கிறது. நாமெல்லாம் வீடை தினமும் சுத்தமாக வைத்துக் கொள்கிறோம். வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது 5 வருடங்களுக்கு ஒரு முறையோ வீடை மிக சுத்தமாக, சுத்தம் ஒட்டடை என்று சொல்லக்கூடிய அதையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு வெளிப்பூச்சு உள்பூச்சு சுண்ணாம்பாலோ அல்லது வேறு வண்ணத்தினாலோ நாம் சுவர்களை எல்லாம் சுண்ணாம்பு அடிப்போம். இது எதற்கு? இந்த வீடை பாதுகாக்க. அதுபோல நாமும் நம் உடலை பாதுகாக்க வேண்டும். ஒரு வீட்டிற்கே நாம் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இத்தனையும் செய்யும் பொழுது நம் உடலை நாம் ஏன் பாதுகாக்கக்கூடாது என்பதுதான். எப்படி அதை பாதுகாப்பது என்றால், நோயில்லாமல் பாதுகாக்க வேண்டும். நோயில்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு சரியான உணவை சாப்பிட வேண்டும். கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. உடற்பயிற்சி அவசியம் வேண்டும். உடற்பயிற்சி, அதுபோல நடைப்பயிற்சி. உடற்பயிற்சி என்பது வீட்டில் இருந்தபடியே செய்வது. நடைப்பயிற்சி என்பது வீட்டிலிருந்தும் அதை நடக்கலாம், அல்லது சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பூங்காக்களுக்கு சென்று அங்கே நாம் நடைப்பயிற்சி செய்வது மிக நல்லது. ஏனென்றால் நமக்கு எளிதாக சென்று வர முடியும், நல்ல காற்று கிடைக்கும், நல்ல சூழ்நிலை இருக்கும், வெப்பம் இருக்காது, குளிர்ச்சியாக இருக்கும். அதனால்தான் அது போன்ற இடங்களை தேர்ந்தெடுத்து பலர் நடைப்பயிற்சி செய்கிறார்கள்.
சென்னையில் இருப்பவர்கள், கடற்கரை ஓரமாக இருப்பவர்கள் அங்கே தினமும் காலையிலும் மாலையிலும் அவர்கள் சென்று வருகிறார்கள், ஓடுகிறார்கள். ஏனென்றால் அங்கே எந்த விதமான இடைஞ்சலுக்கும் வழி இருக்காது. அதனால் அப்படி அவர்கள் செய்து வருகிறார்கள். எது எதற்கு என்றால் நம்முடைய உடலை பாதுகாக்க, நோயில்லாமல் பாதுகாக்க, சரியான உணவை அது உண்டு அது நன்றாக செரிக்க வைத்து அதை நாம் இருக்க வைப்பதுதான். அடுத்தபடியாக மனது ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி ஒரு அமைதியை தேடித்தான் எல்லோரும் ஆங்கே இங்கே ஓடி அலைகிறார்கள். ஆனால் அந்த அமைதி என்பது நம் மனதிலேயே இருக்கிறது. ஆதலினால் எந்த விதமான சபலங்களும் சங்கடங்களும் ஆசைகளும் இல்லாமல் ஒரு மெய் வழியாக மெய் இயலை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சுத்தமாக இருக்கும். எப்படி வீடு சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அதுபோல இந்த உடலையும் உள்ளத்தையும் நாம் சேர்த்து வைக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த காலை பதிவு. அதனால்தான் உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்லத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும் காலா மணிவிளக்கே. எப்படி நம்முடைய உடலில் ஒரு தீபமாக இருப்பது போல, வள்ளலார் சூரியது போல, அருட்பெருஞ்சோதியாக இருப்பது போல, இந்த அண்டத்திலே சூரியன் இருப்பது போல நம்மிடமும் நல்ல வெளிச்சமும் இருள் இல்லாமல் இருந்தால் நம்முடைய பாதை தெளிவாக இருக்கும். நாம் செல்ல வேண்டிய இடத்தை நன்கு சென்றடைவோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.